அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்க வேண்டிய ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறது மூலயமா உங்கள் எண்ணத்தில், உங்கள் சூழலில், உங்கள் செயல்களில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அதனால் உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான புரிதல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது முக்கியமாக யாருக்கானதுன்னா, சூரியன் ஆட்சி உச்சம், திக்பலம், லக்னம், லக்னாதிபதியோட தொடர்பு, சூரிய தசா நடக்கிறது, தசாபுத்தி நடத்துகிற கிரகங்களோட சூரியன் தொடர்பில் இருக்கிறது. ஸோ இப்படியான அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது அவங்களுக்கானது மட்டும் இல்லை, இது ஃபஸ்ட்டு கேட்டகரி. சூரியன் வளர்த்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. செகண்ட் ப்ரியாரிட்டி இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னா, குரு, ராகு, செவ்வாய், வளர்பிறை சந்திரன் வலுவாக இருக்கிறவங்க, ஆட்சி உச்சம், திக்பலம், தசாபுத்தி, லக்னம், லக்னாதிபதியோட தொடர்பு, இப்படியெல்லாம் இருக்கவங்களுக்கான ஒரு வீடியோவும் தான். ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கே புரியும். ஓகே, இப்போது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தோட தன்மையும் தன்னை வெளிப்படுத்துறதுக்கு, தன்னை முன்னிலைப்படுத்துறதுக்கு, தன்னோட இயல்பு தன்னை சுற்றி நிறைஞ்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணும், ட்ரை பண்ணும். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக செயல்படுத்திடும். சூரியன் நேச்சர் அதிகமாக இருந்தால் அவர் ஆளுமை, அதிகாரம், வழி நடத்துறது, தலைமை பண்பு அப்படிங்கிற தன்னோட நேச்சரை எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் தன்னோட சூழ்நிலையில், அது குடும்பமாக, வேலையாக, தொழிலாக, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வெளிப்படுத்தி தான் தீருவாங்க. புதன் உங்களுக்கு வலிமையாக இருந்தால் அவங்க அறிவை, கால்குலேஷனை, இன்டெலிஜென்ஸை தன்னோட சூழ்நிலையில் வெளிப்படுத்த நினச்சிட்டே இருப்பாங்க. சுக்கிரன் வலுத்திருந்தா அழகுணர்ச்சியை, சுகபோகத்தை தன்னோட சூழ்நிலையில வெளிப்படுத்த நினச்சிக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி செய்வாங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த கிரகத்தோட தன்மை அதிகமாக இருக்கோ அந்த கிரகத்தோட தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு இயல்பு. இது கிரகம்னு இல்லை, நீங்கள் அஸ்ட்ராலஜி இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்கன்னாலும் எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தனக்குள்ளே இருக்கிற ஒரு கேரக்டரை, ஒரு உணர்வை, ஒரு குணத்தை, ஒரு எண்ணத்தை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஏன்னா தன்னை விரிவுபடுத்துகிற நேச்சர் எல்லாருக்கும் உண்டு. இயற்கையில் இப்படி ஒரு விதி இருக்குது. எப்போவுமே தன்னை வெளிப்படுத்தணும், தன்னோட எண்ணங்கள், தன்னோட உலகம் விரிவாக இருக்கணும், தன்னை சுற்றி நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே உண்டு. அதை தான் நம்ம அஸ்ட்ராலஜியில் கிரகத்தோட தன்மையாக சொல்கிறோம். ஸோ சூரியன் ஒருத்தருக்கு வளர்த்துருந்தா சூரியனோட தன்மைகளை, சூரியனோட கேரக்டரை, குணத்தை, செயல்களை, உணர்வுகளை வெளிப்படுத்த தான் முயற்சி பண்ணுவார். ஆனால் நம்ம முக்கியமாக ஞாபகத்தில் வைக்க வேண்டியது என்னென்னா, இன்னொரு விதியுமே இயற்கையில் உண்டு. இப்போ நீங்கள் அதிகமாக உங்களோட தன்மையை வெளிப்படுத்துறீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க, ஃபேமிலியில், கம்பெனியில், தொழிலில் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அவங்களுக்கு ஏற்ற தன்மையை, அவங்களோட தன்மையை வெளிப்படுத்த நினைப்பாங்க. தான் சொல்கிறத கேட்கணும்னு நினைப்பாங்க, தனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. அப்போது நீங்களும் அதே மாதிரி நினைக்கிறீங்க, அதே மாதிரி செயல்படுறீங்க அப்படின்னா அப்போது முரண் ஏற்படும். குறிப்பாக சூரியன் வளர்த்தவங்க எப்போவுமே இந்த ஆளுமை, ஆட்சி, அதிகாரம், வழி நடத்துகிற தன்மையை வெளிப்படுத்த நினைக்கும் போது கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க அவங்களுமே தன்னோட விருப்பத்தை வெளிப்படுத்தும் போது ஒரு ஈகோ கிளாஸ் வரும், முரண் வரும். ஸோ அதனால தான் இயற்கையில் ஒரு விதி இருக்குது, தன்னை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடாது. சுற்றி இருக்கிற எல்லாருமே, எல்லா பொருட்களுமே, எல்லா சூழல்களுமே தனக்கேற்ற வைபை வெளிப்படுத்துவாங்க. அவங்க கூட நம்ம மிங்கிளாகி போகணும், இறங்கி போகணும், கலக்கணும், அப்சர்வ் பண்ணிக்கணும், உள்வாங்கணும் அப்படிங்கிறது இயற்கையில் இருக்க ரெண்டாவது விதி. ஸோ இந்த ரெண்டு விதியுமே மாற்றி மாற்றி செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஸோ நீங்கள் உங்களோட தன்மையை மட்டுமே வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா எல்லா சூழ்நிலையிலையும் உங்கள் நேச்சரை அக்செப்ட் பண்ணுற மாதிரியான நபர்கள் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு முரணான நபர்கள், உங்களை கேள்வி கேட்குற நபர்கள் எல்லா சூழ்நிலையிலையும் இருப்பாங்க. ஸோ அப்போ கிளாஷ் வரும், ஈகோ கிளாஷ் வரும். மறுபடியும் நீங்கள் அந்த ஈகோவை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு, உங்களை நிரூபிக்கிறதுக்கு மறுபடியும் அவங்க மேலே அடக்குமுறை, ஆளுமை செலுத்த முயற்சி பண்ணுவீங்க. ஸோ மறுபடியும் மறுபடியும் அந்த முரண் வந்துக்கிட்டே இருக்கும், நீயா நானா சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், குறிப்பாக சூரியன் வளர்த்தவங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்போவுமே மிங்கிள் ஆகணும், டைலூட் ஆகணும். எல்லாருக்குமே தன்னோட சுய விருப்பு வெறுப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கும் முக்கியத்துவம் தரணும். எல்லாரையும் தன்னோட இயல்புக்கு வெளிப்படுறதுக்கு அனுமதிக்கணும். நீங்கள் உங்கள் தன்மையை வெளிப்படுத்துறத குறையணும். இது இயற்கையில் இருக்கிற ஒரு விதி, இது இயற்கையில் இருக்கிற ஒரு ஒழுங்குமுறை, ஒரு வரையறை. இதை ப்ராப்பராக கடைபிடிச்சா மட்டும்தான் நம்மளோட கர்மா குறையும், டைலூட் ஆகும், மெச்சூர்ட் ஆகும். எப்படின்னா, நீங்கள் எல்லாரு கூடயும் மிங்கிள் ஆகுறீங்க, எல்லாரையும் அவங்கள விருப்பத்துக்கு வெளிப்படுறதுக்கு அனுமதிக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட எல்லாரும் சுதந்திரமாக ஃபீல் பண்ணுவாங்க, நீங்களும் சுதந்திரமாக செயல்பட முடியும். ஸோ பன்மயத்தன்மை அந்த சூழலில் நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் வெளிப்படும். ஒற்றைத்தன்மை வெளிப்படாது. ஒற்றைத்தன்மையே இயற்கையோட சுழற்சிக்கு ஆப்போசிட்டானது. ஏதாவது ஒன்று தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி, ஏதாவது ஒன்று தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அது தவறு, இயற்கைக்கு முரணானது. ஸோ நீங்கள் எல்லாரையும் அனுமதிக்கணும், நீங்களும் செயல்படணும் அப்படிங்கிற அந்த வரையறையின்படி செயல்படும் போது உங்களோட கர்மா குறையும், நீங்களும் நிறைவான மனிதனாக வாழ்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இது நான் சொல்கிறது யாருக்கு நல்லா புரியும் அப்படின்னா, ஒரு மேல் அதிகாரினாலேயோ, ஒரு அரசியல்வாதினாலேயோ, ஒரு தந்தையினாலேயோ, ஒரு காவல்துறை அதிகாரினாலேயோ, ஏதோ ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவனால நீங்கள் பாதிக்கப்படும் போது, உங்களுக்கு கஷ்டம் வரும்போது, உங்களுக்கு வேலை சரியாக நடக்காத போது தான், அப்போ தான் அந்த சூழ்நிலையில் இருந்தால் தான் இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே புரியும். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம். இது ஒன்று. அடுத்து இந்த சூரியன் வளர்த்தவங்க அதிகமாக பெருமை, புகழ், கௌரவம், கெத்து, மாசு, ஹீரோயிசம் அப்படின்னு அதிகமாக முயற்சி பண்ணுவாங்க. நம்ம நிறைய வீடியோக்களில், முந்தின வீடியோக்களில் அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், பெருமை, புகழ், நிரூபிக்கிறது, ஹீரோயிசம் பண்ணுறது, இதுக்காக எல்லாம் முயற்சி பண்ணக்கூடாது, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கோம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கையில் ஒரு விதி இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி பெருமை, புகழ், கௌரவம், மாசு, கெத்து, ஹீரோயிசம் இப்படியான உணர்வுகள் எல்லாமே ஒரு சைடு எஃபெக்ட் மாதிரி கொஞ்சமாக தோணணும், கொஞ்சமாக உருவாகணும், அப்புறம் மறைஞ்சிடணும், போயிடணும், நிலைக்கக்கூடாது. டெம்பரவரியாக வந்துட்டு போகிற ஒரு உணர்வு, எண்ணங்கள். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே தானாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
நம்ம மெனக்கெட்டு உருவாக்க வேண்டியதில்லை, அதை நோக்கி பயணிக்க வேண்டியதில்லை. தானாக உருவாகி தானாக மறைய வேண்டிய விஷயங்கள் தான் இந்த பெருமை, புகழ், கெத்து, கௌரவம், ஹீரோயிசம் எல்லாமே. இதுதான் இயற்கையில் இருக்கிற ஒரு விதி. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இயற்கையில் இந்த படைப்பில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ பெரிய மலை இருக்குது, எவ்வளோ பெரிய மிருகங்கள் இருக்குது, நமக்குள்ளே டைஜஷன் நடக்குது, நமக்குள்ளே எவ்வளோ கிருமி இருக்குது, நம்மளை கேட்டு சுவாசம் நடக்கிறதில்ல, நம்மளை கேட்டு ரத்தம் சுத்தமாகறதில்ல, நம்மளை கேட்டு இதய துடிப்பு துடிக்கிறது இல்லை, எல்லாமே தானாக ஒரு தொடர்பின் மூலயமா இயக்கமாக ஒழுங்காக நடந்துட்டு இருக்கு. இதில் எல்லாத்துலேயுமே பெருமை இருக்கா? இதில் எல்லாத்துலேயுமே புகழ் இருக்கா? இவ்வளோ விஷயங்கள் செய்கிற இயற்கைக்கு பெருமை புகழ் ஏதாவது இருக்கா? கௌரவம், கெத்து இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா? அதெல்லாம் நம்ம உருவாக்குறது. அதே போல தான் நம்ம செய்கிற செயல்களுமே இயற்கைக்கு ஒரு சாதாரண செயல்பாடு, சாதாரண நிகழ்வு. அதில் கௌரவம் கெத்துங்கிறது ஒன்றுமே இல்லை. இயற்கையோட பார்வையில் நம்ம சொல்கிற பெருமை, புகழ், கௌரவம் எல்லாமே ஒரு அற்பமான விஷயமா தான் தெரியும். நமக்கு தான் அது பெருசாக தெரியுது. ஸோ இயற்கையின் விதிப்படி, படைப்பின் விதிப்படி இது எல்லாமே தோன்றி மறையணும். தானாக உருவாகும், தானாக மறைஞ்சிரும். இதை நோக்கி பயணிக்கக்கூடாது, இதுக்காக பயணிக்கக்கூடாது அப்படிங்கிறது விதி. அப்புறம் ஏன் சார் நமக்கு தோணுது, பெருமையாக இருக்க தோணுது, கௌரவமாக இருக்க தோணுது, மாசாக இருக்க தோணுது? இப்போ நல்ல ஒரு மாஸ் ஹீரோ விஜய், அஜித் படம் தான் நல்லா ஓடுது. பெரிய அரசியல்வாதிங்க தான் கெத்தாக கௌரவமாக இருக்காங்க, அவங்களுக்கு தான் ஓட்ஸ் விழுகுது. பெரிய பணக்காரனை தான் எல்லாரும் அண்ணாந்து பார்க்குறாங்க. காரணமே இல்லாமல் எதுக்கு அது மட்டும் நம்மளை அதிகமாக ஈர்க்குது அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு உயிருமே தன்னோட தன்மையை, தன்னோட சுயத்தை வெளிப்படுத்தி சூழல்லையும் தன்னோட தன்மை தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்க ட்ரை பண்ணும் அப்படின்னு ஒரு விதி சொல்லியிருக்கோம் இல்லையா. அந்த விதியின் அடிப்படையில் இந்த பெருமை, புகழ், கெத்து, மாசு இப்படிங்கிற உணர்வு எல்லாமே அந்த தன்னை வெளிப்படுத்துகிற நோக்கத்துக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்து ரெண்டும் சேர்ந்து ஒரு சந்தோஷமான, ஃபீல் குட்டான, பிடிச்ச மாதிரியான போதை தரக்கூடிய ஒரு உணர்வை தருது. ஸோ அதனால தான் தி மியூசிக் போட்டு மாசாக நடந்து வர்ற, மாசாக ஃபைட் பண்ணுற ஒரு ஹீரோவை பார்த்தா நமக்கு ரொம்ப பிடிக்குது. ஸோ தானுங்கிற தன்மைக்கு இந்த பெருமை, புகழ், கௌரவம் அப்படிங்கிற உணர்வுகள் எல்லாமே பூஸ்டப் ஆகி ஊக்கப்படுத்தி தன்னோட தன்மையை மட்டுமே முழுசாக நிரூபிக்க ட்ரை பண்ணுது. அது ரொம்ப நல்லா இருக்குது, பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ அது மேலே நமக்கு கிரேஸ் ஏற்படுது. ஸோ இதனால தான் நமக்கு அந்த ஹீரோயிசம் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்குது. பெருமை புகழாக இருக்கிறது தான் ரொம்ப கரெக்டு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ நம்ம சுருக்கமாக சொல்ல வர்றது, உங்களோட சுயத்தை மட்டுமே பூஸ்டப் பண்ணுற ஒரு வேலையை தான் இந்த பெருமை, புகழ், கெத்து, கௌரவம் செய்யும். இதனால மனித வாழ்க்கையில் இருக்க மற்ற விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு முக்கியமாக படாது. ஸோ உங்களை மட்டுமே முன்னிறுத்த ஆரம்பிச்சிருவீங்க, சுயநலம் கூட ஆரம்பிச்சிரும், மற்றவங்களோட உணர்வுகளும் மற்ற விஷயங்களோட உன்னதமும் தெரியாமல் போயிடும். இப்படி இருக்கிறது இயற்கைக்கு முரணான ஒரு செயல்முறை, ஒரு வழிமுறை அப்படிங்கிறதுனால தான் இதை செய்ய வேணாம், இந்த பாதையில் போக வேணாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஓகே, இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ சூரியன் வலுத்தவங்களுக்குன்னு இல்லை, மற்ற கிரகங்கள் வலுத்தவங்களுமே இதை செய்வாங்க. ஆனால் அளவில் சதவீதத்தில் சூரியன் தான் ஃபர்ஸ்ட்டில் நிற்கிது. இந்த குரு, செவ்வாய், ராகு, வளர்பிறை சந்திரன் இது எல்லாமே அடுத்த கேட்டகரியில் இருக்குது.
அதுக்கடுத்த கேட்டகரியில் தான் சனி, சந்திரன், புதன், கேது இதெல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இயல்பில் இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு எல்லாரையும் அனுமதிங்க. நீங்கள் சூழலோட மிங்கிளாகுங்க. உங்களை மட்டுமே ப்ரூஃப் பண்ணுற அந்த செயல்முறையை பண்ணாதீங்க. அது உங்களை திருப்தியான வாழ்க்கைக்கு, நிறைவான வாழ்க்கைக்கு கூட்டு போகாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வர்ற கருத்து. இப்படியான கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேலை, தொழில் சம்மந்தமான சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன், கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.